Hey guys, welcome back to the channel. இன்றைக்கி பெரும்பாலும் பணம் இருக்கிற நபரையே சமூகம் பெருமையாக பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. அப்போ குணம் இது ஒரு சவாலான டாபிக் தாங்க. இன்றைக்கும் சரி என்றைக்கும் சரி கேள்விக்குறியாகவே இருக்குது. சில பேர் வாழ்க்கையில் ரொம்ப நேர்மையாக நல்ல குணத்தோட ஒரு மிடில் கிளாஸில் வாழ்வாங்க, எல்லாரையும் மதிப்பாங்க. ஆனால் அதே மரியாதை அவங்களுக்கு கிடைக்குதா? சரி, அந்த நபரே படிப்படியாக உயர்ந்து ஒரு பெரிய பணக்காரர் ஆவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன நடக்கும்? அவர் நல்ல குணத்தை மிஸ்யூஸ் பண்ணி சில பேர் சுற்றி இருப்பாங்க எப்போவும். ஏன்னா அவங்களுக்கு வேணுங்கிறது எல்லாத்தையும் அவங்கள வச்சு யூஸ் பண்ணிட்டு சாதிக்கிறதுக்காக. வெறும் குணத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் நமக்கான மரியாதை கிடைக்குமா? இப்போ சில நிகழ்வுகளை பார்க்கலாம். ஒரு கூட்டு குடும்பம் இருக்குது. அதில் நாலு மருமக இருக்காங்க. அதில் ஒரு மருமக நல்ல குணமுடையவளாக இருக்காங்க. எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிறாங்க. இதே கூட இருக்கிறவங்க அவ செய்யட்டும் தான் விட்டுறாங்க. யாரும் உதவ முன் வரல. ஏன் தெரியுமா? இதுவே அந்த பெண்ணிடம் நிறைய பணம் இருந்தால் எல்லாரும் சல்யூட் அடித்து சொம்பு தூக்கி இருப்பாங்க. ஆனால் அந்த குணத்தோட மதிப்பு இங்கே கேள்விக்குறியாக நிற்குதுங்க. இதையே தான் நாம் நிறைய ஷார்ட்ஸ் ரீல்ஸ்லலாம் பார்க்குறோம். ஒரு மருமகளை தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுவாங்க. இன்னொரு மருமக வந்து புவர் பேக்ரவுண்டாக இருந்தால் அவங்கள வந்து மட்டம் தட்டுவாங்க. கரெக்டுங்களா? அப்போது பணம் என்ன தான் பண்ணுது அப்படின்ட்டு பார்க்கலாங்களா? பணம் குணம் இல்லாட்டி எவ்வளோ பணம் இருந்தாலும் கூட நாலு பேர் ஜால்ரா போடுறது தான் இருப்பாங்க. உங்கள் நன்மைக்காக யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க. பணம் இருக்கிற வரைக்கும் தான் கூட இருப்பாங்க. முக்கியமானது அதை தான் நோட் பண்ணணும். எக்ஸாம்பிள்ஸ்க்கு என்ன நம்ம சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் காட்டுவாங்க இல்லைங்களா, ரவுடிஸை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும். எதுக்காக? சும்மா அந்த காசுக்காக தான் தவிர பாசத்துக்காக இல்லை. கரெக்டுங்களா? வித்தவுட் கேரக்டர் பணம் இருந்து என்ன பயன்? நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். செகண்டாக பார்க்கணுன்னா, நம்ம அன்னியன் மூவியில் ஒருத்தர் புது கார் எடுத்துகிட்டு வருவார் இல்லைங்களா? அப்போது நம்ம ஹீரோ ரோட்டில் ஆக்சிடென்ட்டு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு காரை நிறுத்த சொல்லுவார். ஆனால் அந்த கார் நிற்காம போயிடும். ஸோ வெறும் பணம் இருந்து நல்ல குணம் இல்லைன்னா என்ன ஆகும்? கரெக்டுங்களா? நல்லா யோசிச்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா, குணத்தை பற்றி சொல்லணும்னா ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிள் நம்ம சொல்லலாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாத்தியார் இருக்கார். அவர் எல்லாருக்கும் டியூஷன் ஃப்ரீயாக எடுப்பாருங்களாமா. வயசான காலத்தில் பேரலிசம் அட்டாக் ஆகிட்டு அவரால் வேலைக்கு போக முடியல. ஸோ அவங்க குடும்பம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க பணம் இல்லாமல். அப்புறம் என்னாச்சு, அவங்கக்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து அந்த ஃபேமிலிக்கு உதவ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு குணம் வந்து எப்படி ப்ளே ஆகுதுன்னு பார்த்தீங்களா? கரெக்டுங்களா? இன்னும் சில பேர் இருக்காங்க, தன்னிடம் பணம் இல்லாட்டியும் பரவாயில்ல, பணம் இருக்கிற மாதிரி கடன் வாங்கி செலவு பண்ணுவாங்க அவங்க பெருமைக்காக. நாளைக்கு அந்த கடன் அவங்கள வாழ விடாதுங்கிறத யோசிக்கவே மாட்டாங்க.
அதுவும் இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனில் ஆன்லைன் லோன் ஆப்ஸ் ஏகப்பட்டது. அப்பா அஞ்சு நிமிஷத்தில் லோன் கிரெடிட் ஆயிரும்னு சொல்லி அதனால் நிறைய பேர் குடும்பம் பாதிக்கப்பட்டது. தயவு செய்து ஊர் பெருமைக்காக அந்த ஒரு கடன் மட்டும் வாங்கிடாதீங்க ப்ளீஸ், ஓகேங்களா? சரி, குணம் மட்டும் தனியாக பார்த்துட்டோம், பணம் மட்டும் தனியாக பார்த்துட்டோம். ரெண்டுத்தையும் இப்போ சேர்த்து பார்க்கலாங்களா? பணம் வித் குணம் என்ன ஞாபகம் வருது? யாராவது ரியல் லைஃப் இருந்தால் எக்ஸாம்பிள் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். நிறைய சொல்லலாம், டெய்லியும் நாம் நியூஸில் பார்க்குறது. நம்ம ரத்தன் டாட்டா சாரே நம்ம எடுத்துக்கலாம். அவரை பற்றி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அவர் வந்து வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுறாரு, எத்தனை பேரை படிக்க வச்சுருக்காருங்கிறதுலாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? இது இல்லாமல் நான் வந்து ரியல் டைமாகவே ஒன்று பார்த்தேன். என்னென்னா லாஸ்ட் வீக் நியூஸில் பார்த்தது உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஒரு நபர் வந்து சவுதியில் லேபராக வேலை பார்க்குறாரு. அவர் ஊருக்கு காசு அனுப்பியிருக்காரு. அப்படி அனுப்பும்போது அக்கௌண்ட் நம்பர் மாறி வேறு யாருக்கோ கிரெடிட் ஆயிடுச்சு. அந்த கிரெடிட் ஆன பர்சன் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டர்ப்ரினர். அவர் வந்து என்ன அக்கௌண்ட்டில் வந்து நம்ம காசு கிரெடிட் ஆயிருக்கேன்னு சொல்லிட்டு பேங்க்கில் போய் செக் பண்ணியிருக்காரு. அப்படி செக் பண்ணும்போது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு யார்கிட்டேருந்து வந்து கிரெடிட் ஆயிருக்குன்னு ஃபோன் பண்ணி இது பண்ணியிருக்கும் போது இந்த சவுதியில் ஒர்க் பண்ணுறவர் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காரு. இந்த மாதிரி என் குடும்பம் வந்து ரொம்ப வறுமையில் இருக்குது, தயவு செய்து அந்த காசை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு இவரும் அட்ரஸ் எல்லாம் வாங்கி அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போனால் அவங்க சுச்சுவேஷன் பார்த்துருக்காங்க. அவங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, எந்திரிச்சு நடக்க முடியாது அப்படி இருக்காரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க தங்கச்சி வந்து ப்ரைவேட் ஸ்கூல்லேருந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஷிஃப்ட் பண்ணுறாங்க காசு இல்லாத ரீசன்னால். ஸோ இது எல்லாத்தையும் பார்த்து அந்த ஆண்டர்பனர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த காசை திருப்பி கொடுத்துட்டு கூட வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்புறம் ஒரு நாள் அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு அந்த தங்கச்சி அதே ஸ்கூலில் படிக்கட்டும், ஃபுல் ஸ்பான்சர் நாங்கள் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கேர்ளு போர்டு எக்ஸாம்ஸில் நைன்டி செவன் பர்சன்ட் எடுத்திருக்காங்கன்னு சொன்னால் நம்புவீங்களா? நம்ம எப்படி ஒரு ஹேட்ஸ் ஆஃப் கொடுக்கலாம் அதுக்கு, கரெக்டுங்களா? இதெல்லாம் கேட்கும்போது பணம் குணம் இருக்கிறவங்க கிட்ட இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். ஆமாங்க, வெறும் நல்ல குணத்தோடு இருக்கிறதுல தப்பில்லை. அதுக்குன்னு ஏமாந்தவங்களா இழிச்சவாயாக இருக்கக்கூடாது. எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யறது, பேச வேண்டிய இடத்துல பேசாமல் நிற்கிறது, இதெல்லாம் இதெல்லாம் தான் நல்ல குணம் இருக்கிறவங்க கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கம். நல்ல குணம் இருக்கிறவங்க கிட்ட கூட கெட்ட பழக்கம் இருக்குது பார்த்தீங்களா? இது அவங்க சுயமரியாதையை ரொம்பவே பாதிக்கும். அதே மாதிரி தான் பணம் நம்மக்கிட்ட நம்மக்கிட்ட இருக்கிற பணம், பணக்காரங்கிட்ட இருக்கிற பணம் ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் பார்த்தீங்களா? நம்ம வந்து நம்மளோட இதுக்காக பயன்படுத்துவோம். அதே பணக்காரங்கிட்ட இருக்கிற பணம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து ஒரு ஆடம்பரத்துக்காக செலவு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ வந்து பணம் தான் ரெண்டு இடத்துலையுமே இருக்குது. ஆனால் அது எப்படி அவங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். பிறருக்கு எப்படி அந்த பணம் வந்து உதவுது, நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவாக இருக்கிற பணம் வந்து நம்ம எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுறோம், பிறருக்கு எப்படி உதவுது, எப்படி பயன்படுத்துகிறோம் பொறுத்தே நம்ம மதிப்பு கூடும். ஜென்ரலாக சொல்லுவாங்க இல்லைங்களா, பணத்துக்கு மதிப்பு இருக்குது, ஆனால் குணத்துக்கு மரியாதை இருக்குது. மரியாதை கிடைக்கணும்னா பணத்தோட கூடிய குணமும் கண்டிப்பாக அவசியங்க. அவ்வளவுதான், புரிஞ்சுதுங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.